அந்த கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா கருங்கல்ல தண்ணிக்குள்ளே போட்டுருவாங்க. அந்த சூட்டை கருங்கல் வாங்கி வச்சுக்கும். செங்கல் போடுவாங்க, செங்கல் கருங்கல். நம்ம இன்ஜின் ஆயில் மாற்றி நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு ஓடிட்டு இருக்கு. காத்தடிச்சு ஏழு வருஷம் ஆச்சு. பிரேக் ஆயில் மாற்றி ரொம்ப நாள் ஆச்சு. தொடச்சி ரொம்ப நாள் ஆச்சு. நீங்க பேசாம இருந்தா உடம்பு அப்பாடா இந்த வாயை வச்சுக்கிட்டு என்ன பேச்சு, இன்னைக்கு தான் அமைதியா இருக்குன்னு குணப்படுத்த ஆரம்பிச்சிருங்க. ஒரு உறுப்பு குணமாகணும்னா அந்த உறுப்புல சுடு தண்ணி ஐஸ் வாட்டர் மாற்றி மாற்றி ஊற்றினா அந்த உறுப்பு குணமாகுங்க. இது ஒரு கான்செப்ட். ஒத்தடம் கொடுப்பதும் ஒரு வைத்தியம்தான். ஆனால் எல்லா நேரங்களிலும் ஒத்தடம் கொடுக்கக்கூடாது. ஆவி பிடித்தல் ஏங்க, இது வந்து சாதாரண விஷயங்க. நம்ம கிராமத்துலலாம் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ யாரும் பண்ணுறது இல்லைங்க. அப்போல்லாம் கிராமத்துல எல்லாம் இருக்கா தலைவலி வயிற்று வலி எதாக இருந்தாலும் சரிங்க, ஒரு பெரிய சட்டி எடுப்பாங்க, தண்ணி வைப்பாங்க, நல்லா கொதிக்க வைப்பாங்க. அதை கொண்டு வந்து வச்சுட்டு பெட்ஷீட் போட்டு உள்ளே போய் உட்காந்துக்குவாங்க. அந்த ஆவி உடம்பெல்லாம் படும், குணமாயிருங்க. இது வீட்டில் சாதாரணமாக பண்ணலாங்க. எங்கெங்கேயோ போய் எவ்வளவோ பணம் செலவு பண்ணுறதுக்கு ஆவி பிடித்தல் ஒரு அருமையான மெத்தட். நம்ம கிராமத்தில் பண்ணிகிட்டு இருந்தோம், இலவசமாக பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ Steam Bath ஆயிரத்தி ஐநூறுரூபா ரெண்டாயிரம் ரூபா அப்படின்னா டப்பாலாம் வச்சு ஏன் அவ்வளோ கஷ்டம் பண்ணுங்க? பண்ணுங்க, வேண்டாம்னு சொல்லல. எளிமையாக வீட்டில் பண்ணலாங்க. அந்த கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா கருங்கல்ல தண்ணிக்குள்ளே போட்டுருவாங்க. அந்த சூட்டை கருங்கல் வாங்கி வச்சுக்கும். செங்கல் போடுவாங்க, செங்கல் கருங்கல் இதெல்லாம் தண்ணியில் போட்டு சூடு பண்ண என்னாங்கன்னா தண்ணி கொதிக்கும் போது இந்த செங்கல் உள்ள சூடு வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் கொண்டு வந்து வச்சிங்கன்னா சீக்கிரம் ஆறாது, அந்த செங்கலுக்கு சூடு வந்துட்டு இருக்கும். அப்போ அந்த தண்ணிக்குள்ளே செங்கல்லோ கருங்கல்லோ போட்டு நல்லா சூடு பண்ணி பெட்ஷீட் போட்டு உள்ளே உட்காந்து நம்ம உடம்பெல்லாம் படுற மாதிரி வச்சிங்கன்னா வைத்தியங்க ஆவி பிடித்தல். அதில் வந்து நொச்சி இலை போடுவாங்க, அதில் நொக்கி தை தைலம் போடுவாங்க. நிறையா இருக்குது, நிறைய டெக் டெக்னிக் இருக்குது. என்னை கேட்டால் சிம்பிள், முதல்ல பேசிக்குங்க, வெறும் தண்ணி பேசிக்குங்க. அதுக்கப்புறம் அதில் ஏதாவது இலை போடுறீங்க, மூலிகை போடுறீங்கன்னு அப்புறம் நான் சொல்றது சாதாரணமாக முதல்ல கற்றுக்கலாங்க, அதுவே செய்கிறது இல்லை. அதனால் ஆவி பிடித்தல் ஒரு அருமையான வைத்தியம், கழிவு நீக்க வைத்தியம். யார் வேணாலும் பண்ணலாம், வீட்டில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை நம்ம ரெகுலராகவே மந்த்லி ஒன்ஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாங்க. இங்கே பாருங்க, நான் சொல்கிறது எல்லாமே நோய் இருக்கிறவங்க தான் பண்ணணும் இல்லை. நம்ம ஒரு கார் வச்சுருக்கோம், அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறோம்? பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓட்டினா இன்ஜின் ஆயில் மாற்றணும், பிரேக் ஆயில் மாற்றணும், கூலண்ட்டு மாற்றணும், அப்பப்போ காற்றடிக்கணும். Wheel balance five thousand kilometre ஓட்டினா வீல் அலைன்மெண்ட் வீல் பேலன்ஸ் மாற்றணும், அப்பப்போ துடைக்கணும், ஏசி ஃபில்டர் மாற்றணும், ஆயில் ஃபில்டர் மாற்றணும். ரூல்ஸ் வச்சுருக்கோமா இல்லையா?
அதே மாதிரி தாங்க நம்ம உடம்புலைங்க, நம்ம இன்ஜின் ஆயில் மாற்றி நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு, சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு ஓடிட்டு இருக்கு. காத்தடிச்சு ஏழு வருஷம் ஆச்சு, பிரேக் ஆயில் மாற்றி ரொம்ப நாள் ஆச்சு, தொடச்சி ரொம்ப நாள் ஆச்சு. புரிஞ்சுக்குங்க, ஒரு காருக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து பர்ஃபெக்டாக பண்ணுறாங்களா இல்லைங்களா சர்வீஸ்? நமக்கு பண்ணுறது இல்லைங்க, அதனால வர்றதா நோய்ங்க. இப்போ நான் சொல்றதெல்லாம் நோய் உள்ளவங்களுக்கு இல்லைங்க, முதல்ல நான் சொல்றது எல்லாமே எல்லாருக்கும் பொருந்துங்க. நோயே இல்லாதவங்க இதை ஃபாலோ பண்ணால் இனிமேல் நோய் வராது. நோய் இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணால் குணமாகும். இது வந்து வருமுன் காப்போம் திட்டம் கிடையாது. வருமுன் காப்போம் திட்டமும் தான் வந்த நோயை குணப்படுத்த, ரெண்டுமே இது சேமாக இருக்கும். இது ஏன் சொல்றேன்னா, பல பேர் நினைக்கிறாங்க நமக்கு எந்த நோயும் இல்லை அப்படின்னு செய்யாமல் இருக்கிறாங்க. வந்ததுக்கப்புறம் செய்யறதை விட முதல்ல செஞ்சுட்டா வராதுங்க. அடுத்தது மௌனம். ஏங்க பேசாம இருந்தாவே நோயெல்லாம் குணமாயிருங்க. இன்னும் சொல்லட்டுங்களா, பேசுறதுக்கு தான் உடம்புல அதிக சக்தி செலவாகும். நீங்க மௌனம் இருந்து பாருங்க, மௌனம் கூட கழிவு நீக்க பயிற்சிங்க. நீங்க பேசாம இருந்தா உடம்பு அப்பாடா இந்த வாயை வச்சுக்கிட்டு என்ன பேச்சு, இன்னைக்கு தான் அமைதியா இருக்குன்னு குணப்படுத்த ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா அதுக்கு தேவையான சக்தி நிக்குது இல்லையா, அப்ப குணமாகும். உண்மையிலங்க மௌனம் கூட ஒரு கழிவு நீக்க பயிற்சி. இதுக்கு ரூல்ஸ் எல்லாம் கிடையாதுங்க. நீங்க ஒரு நாள் மௌனம் இருக்கலாம், ஒன் ஹவர் இருக்கலாம், ஏதாவது இருக்கலாம். நீங்க ரூல்ஸ் வச்சுக்கணும். ஓகே இன்னைக்கு நான் பேச மாட்டேன் அப்படின்னு. மௌனம் இருந்தா உங்களுக்கு நல்லதோ இல்லையோ கூட இருக்கிறவங்களுக்காவது நல்லதா இருக்கும். மௌனம் நமக்கு பல விஷயத்தை புரிய வைக்கும். இது உடலுக்கு மட்டும் இல்லை, மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்கும். மௌனம்ங்கிறதும் ஒரு கழிவு நீக்க பயிற்சி. இதுக்கு ரூல்ஸ் கிடையாது, நீங்களா பார்த்து எவ்வளோ நேரம் வேணால் வச்சுக்கலாம். அடுத்தது சூடு குளிர்ச்சி முறைன்னு ஒரு மெத்தட் இருக்குங்க, ஹாட் அண்ட் கோல்டு மெத்தடுன்னு. ஒரு உறுப்பு குணமாகணும்னா அந்த உறுப்பில் சுடு தண்ணி ஐஸ் வாட்டர் மாற்றி மாற்றி ஊற்றினா அந்த உறுப்பு குணமாகுங்க. இது ஒரு கான்செப்ட். இப்போது இயற்கை வைத்தியம் இந்த சீனா சைனாலலாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. சைனா Chinese என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு தொட்டி வச்சுருப்பாங்க, ஸ்விம்மிங் பூல் மாதிரி. ஒன்றில் வந்து சூடாக இருக்கும், சூடானா உள்ளே உட்கார அளவுக்கு சூடு இருக்கும். இன்னொரு பக்கம் சில்லுன்னு ஐஸ் தண்ணி போட்டு வச்சுருப்பாங்க. அங்கே சொல்லுவாங்க இயற்கை வைத்தியத்தில், இதுக்குள்ளே போய் பத்து நிமிஷம் உட்காருங்க, எந்திரிச்சு இதுக்குள்ளே பத்து நிமிஷம் உட்காரும்பாங்க. இது ஒரு வைத்தியங்க. அப்போது ஒரு உறுப்பில் ஒரு பிரச்சனை இருக்குது, மூட்டு வலி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கப்பில் சுடு தண்ணி எடுத்துக்கணும், இன்னொரு கப்பில் ஐஸ் வாட்டர் எடுத்துக்கணும். முக்கியமான விஷயங்க, கொதி கொதிக்க இருக்கக்கூடாது, எடுத்து ஊற்றுனா பொங்கிரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. தாங்குற அளவுக்கு இந்த கப் எடுத்து என்ன பண்ணணும்னா அந்த மூட்டில் மெதுவாக ஊற்றணும்.
கொஞ்சம் மெதுவாக ஊற்றி அது அப்படியே பட்டு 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 அந்த சூடு கொடுக்கணும். அதுக்கு முடிச்சு கப்பை வச்சுட்டு இப்போ ஐஸ் வாட்டர் எடுக்கணும், மெதுவாக ஊற்றணும். இப்படி ஒரு இடத்துல சூடு குளிர்ச்சி கொடுத்தோம்னா அந்த உறுப்பு என்ன பண்ணும், ஃப்ரெஷ் ஆகி அந்த உறுப்பு தன்னைத்தானே குணப்படுத்துது, அங்கே இருக்கிற கழிவுகள் வெளியே போகுது. இது ஒரு அருமையான ஒரு மெத்தடுங்க. இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது, எனக்கு ஒரு முதுகில் எப்பயும் பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் படுத்துட்டு முதுகில் யாராவது ஊற்ற சொல்லலாம், இல்லை மூட்டு வலின்னா அதுக்கு பண்ணலாம். அந்த மாதிரி இது ஒரு டெக்னிக், இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவும் கழிவு நீக்க பயிற்சி. ஒரு வெள்ளை கலர் பருத்துணி எடுத்து அதில் கல்லுப்பை உள்ளே போட்டு மூட்டை மாதிரி கட்டி இரும்பு தோசைக்கல்லில், இரும்பு தோசைக்கல் இல்லைன்னா சாதாரண தோசைக்கல்லில் நல்லெண்ணெயை தேய்ச்சிட்டு அந்த கிளின்னு சொல்லுவாங்க, அதை பிடிச்சி கொஞ்சம் லேசாக சூடு பண்ணி உடம்புல ஒத்தடம் கொடுக்கும் பொழுது அங்கே இருக்கிற கழிவுகள் வெளியேறுது. இது ஒத்தடம் கொடுக்கறதும் ஒரு மெத்தடுங்க. நம்ம பதிமூணு சொன்னோம் இல்லைங்களா, இதை பதினாலு சேர்த்திக்கலாம். அதை நான் சேர்த்துல, இவங்க சொன்னனால சேர்த்திட்டேங்க. ஒத்தடம் கொடுப்பதும் ஒரு வைத்தியம்தான். ஆனால் எல்லா நேரங்களிலும் ஒத்தடம் கொடுக்கக்கூடாது. ஒரு சில பேர்த்துக்கு ஹீட் பாயில் இருக்கும், அதில் போய் கொடுத்தீங்கன்னா பெருசாயிரும். சில கட்டி கொடுத்தா கட்டி பெருசாயிரும். எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடாதுங்க. சிலதுக்கு வந்து அது பார்த்து கொடுக்கணும். நமது உடம்பில் உள்ள கழிவுகளை வெளியேற்றுவதற்காக நாம் இயற்கை வாழ்வியல் மையம் அப்படிங்கிற இடத்துக்கு போய் தங்கி, ஆயுர்வேதா இந்த மாதிரி இடத்துல போய் தங்கி நாம் என்ன பண்ணுவோம், ரெண்டு மூணு நாள் ஒரு வாரம் தங்கி விரதம் இருந்து இனிமா கொடுத்து இந்த உடம்புல இருக்கிற கழிவுகளை வெளியேற்றுவோம் இல்லைங்களா. இந்த மாதிரி இடங்களுக்கு போவதற்கு நேரம் இல்லாத நபர்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ஐடியா. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்கார். அவரை கூப்பிட்டீங்கன்னா அவர் வீட்டுக்கே வந்து மூணு நாள் உங்க கூடவே இருந்து மூணு நாள் உங்க கூடவே இருந்து உங்களோட உடம்புல இருக்கிற கழிவுகளை நச்சுக்களை நீக்குவார். இதை பயன்படுத்தி நீங்க என்ன பண்ணலாம்னா மூணு நாள்ல எந்த ஒரு சென்டருக்கும் போகாம நீங்க ரொட்டீனா சாதாரணமாக நீங்க ஆஃபீஸ்க்கு போகலாம், வீட்டு வேலை செய்யலாம். புரிஞ்சுக்கோங்க. இது வித்தியாசமான ஒரு விஷயம் என்னன்னா, சாதாரண ரொட்டீன் வேலை இருக்கு இல்லைங்களா, நடைமுறையில் நீங்க செய்யற எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டு வீட்டிலிருந்தே உடம்பில் உள்ள கழிவுகளை நச்சுக்களை வெளியேற்றலாம். நம்ம உடம்புல வர எல்லா வியாதிக்கும் காரணம் என்னன்னா, உச்சி முதல் உள்ளங்கால் வரை நமது உடம்பில் தங்கும் கழிவுகள் தான் காரணம். நாம் என்ன பண்ணியிருக்கிறோம், டீடாக்ஸ் கிட், நச்சு நீக்கி டப்பா அப்படிங்கிற டப்பாவை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். இதுக்குள்ள இருபத்தி ரெண்டு பொருள் இருக்குதுங்க. அந்த பொருள் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, காலையில் எந்திரிச்சோன்னே எண்ணெய் ஊற்றி வாய் கொப்பளிக்கிறது இருக்குங்களா, அதில் ஆரம்பிச்சு பல்பொடி, சோப்பு, சூப்பு, டீ அப்படின்னு சொல்லி ஒரு நாள் முழுவதும் ரத்த சுத்தி பானம், உயிர் சக்தி பானம்னு ஒரு நாள் முழுவதும் எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த பொருளை பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற விளக்கத்தோட ஒரு டப்பா. இப்படி மூன்று நாளைக்கு வேறு வேறு யுக்திகள், வேறு வேறு பொருட்கள் இப்படி வச்சு ஒரு சிலபஸ். இந்த டப்பா இவர் தான் இயற்கை வைத்தியர். இவர் உங்க வீட்டுக்கு வந்துட்டாருன்னா இந்த டப்பாவை ஓப்பன் பண்ணுனா இருபத்தி ரெண்டு பொருள் இருக்கும். இதை எப்படி பயன்படுத்துறதுன்னு இருக்கும். ஒர்க் ஃப்ரம் ஹோம் அந்த மாதிரி டீடாக்ஸ் ஃப்ரம் ஹோம், வீட்டிலிருந்து வேலை அப்படிங்கிற மாதிரி வீட்டிலிருந்தே நச்சை நீக்கிறது அப்படின்னு ஒரு பயிற்சி. இப்போ அந்த இருபத்தி ரெண்டு பொருளையும் தனித்தனியாக வாங்கும் பொழுது இதோட ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். எனவே இந்த ஆயிரத்தி அறநூறுபா அப்படிங்கிறது ஒரு பெரிய பணமாக இருக்காது. ஏன்னா நீங்கள் நேரடியாக போய் தங்கி நீங்கள் ஒரு சிகிச்சை செய்யும் பொழுது அதுக்கு நிறைய பணம் தேவைப்படும். அதனால் ஆயிரத்தி அறநூறுவா மட்டுமே செலவு செய்து மூன்று நாளில் இதை செஞ்சு பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதில் எந்தெந்த பொருளை எல்லாம் ரெகுலராக நீங்கள் பயன்படுத்தலாம்னு சொல்லி நீங்களே வாங்கி வச்சுக்குவீங்க. இது வந்து உங்களை ட்ரைனிங் பண்ணுறதுக்காக ஒரு விஷயம். இந்த கிட்டின் விலை ஆயிரத்தி அறுநூறு ரூபாய். இந்த டீடாக்ஸ் கிட் உங்களுக்கு வேணும்னா அம்மி தற்சார்பு சந்தையில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஏஏஎம்எம்ஐஐ டாட் காம் இதன் மூலியமாக நீங்கள் ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லைன்னா nine five double zero six triple five four eight அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் கொரியர் மூலமாக வாங்கிக்கலாம். டீடாக்ஸ் கிட், நச்சு நீக்கி மூட்டை அல்லது நச்சு நீக்கி டப்பா.